இன்றைய புனிதர் மார்ச் பதினொன்று குரு யோஹன்னாஸ் பாப்டிஸ்டா ரிகி. பிறப்பு ஆயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஒன்பது, பாப்ரியோனா, இத்தாலி. இறப்பு பிப்ர மார்ச் பதினொன்று ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஒன்பது, அன்கோனா, இத்தாலி. இவர் ஓர் உயர்தர குடும்பத்தில் பிறந்தார். இவர் இவ்வுலக வாழ்வில் சிறிதும் ஈடுபாடு இல்லாமல் வாழ்ந்தார். இவர் தான் ஓர் குருவாக வேண்டுமென்று சிறு வயதிலிருந்தே ஆசை கொண்டார். இதனால் இவர் தனது பதினைந்தாம் வயதில் புனித பிரான்சிஸ்கன் சபையில் சேர்ந்து குருப்பட்டம் பெற்றார். அதன் பிறகு பிரான்சிஸ்கன் சபையிலும் முழு திருப்தி இல்லாமல் போகவே மீண்டும் அன்கோனா திரும்பினார். அங்கு அவர் தான் இறப்பின் மறை இறப்பு வரை மறைபணியாற்றினார். இவர் சிறப்பாக நோயாளிகளை சந்தித்து ஆறுதல் கூறி நோயில் பூசுதல் வழங்கி ஒவ்வொரு நோயாளிகளையும் இறைவனோடு ஒன்றிக்கச் செய்தார். இவர் தான் இறந்த பிறகு எண்ணிலடங்கா புதுமைகளை செய்தார்.